Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி சிம்பிளாக ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தக்காளி தேங்காய் எதுவுமே இல்லைனாலும் டக்குன்னு ஒரு வெங்காயம் வச்சு இந்த சட்னியை செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த வெங்காய சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்ட நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும்னு இல்லை, சும்மா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கினா போதும். வெங்காயம் வதக்கும் போதே இப்போ இது கூட காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி செய்கிறதும் ரொம்ப சுலபம், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளியை வெங்காயத்தோடு சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா ஒரு தடவை திருப்பி திருப்பி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்குள்ளேயும் வெங்காயமும் மிளகாயும் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதையெல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி சட்னி பதத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ இந்த சட்னிக்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு கரண்டியில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே இது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே அரை டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு பருப்பு பொன்னிறமான உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து இந்த சட்னி மேலே கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளாக நல்ல டேஸ்டியான சட்னி ரெடி ஆயிடுச்சு. அஞ்சே நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம் இதையே. இட்லி தோசை எல்லாத்துக்குமே இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.